மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ஆளில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டணிக்கே பத்து சீட் போயிடுச்சு, திமுகவுக்கு கடும் நெருக்கடி தாங்க. அதாவது திமுக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அவங்களுடைய கட்சியை பலப்படுத்திட்டு வருகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகரித்து கொண்டே போயிருக்கிறது. பல கட்சிகளும் கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள் நமது திமுகவினர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தனித்தனியாக சீட்டை பிரித்து கொடுக்கவே பத்து சீட்டு போயிடுச்சு. இப்பொழுது அவர்களுக்கு என்ன நிலைமை? அதாவது அவர்கள் கட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் நிர்வாகிகளுக்கு பதவி வேண்டும் அல்லவா? இப்போ அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களே அதே தொகுதியில் ஜெயித்து காட்டுவர் என்று கூறும் பொழுது கூட்டணி எதற்கு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து எழுப்பியிருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு உள்ளேயே ஒரு சிக்கல்கள் மற்றும் குழப்பங்கள் நிலம்பி இருக்கிறதே சொல்லலாம். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், அவர்கள் கூட்டணியில் சீட்டை ஏற்றுகிறார்களா இல்லை இன்னும் குறைக்கிறார்களா என்று. ஏனென்றால் ஒரு ஒரு தொகுதியிலும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் vck கட்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகளவு ஆதரவு இருக்கிறது என்றால் அப்போது அவர்களுக்கு தான் சீட்டு தர வேண்டும் என்று வந்து பார்த்திங்கன்னா உரிமை இருந்தாலும் கூட திமுக கட்சி சார்பாக நிற்கிறவர் கூட அவருக்கும் ஆதரவு அதிகமாக தான் இருக்கிறது என்றால் இப்பொழுது யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்லவா? இருவருக்குமே ஆதரவு அதிகமாக உள்ள இடத்தில் எப்படி நம் கூட்டணிக்கு கட்சிக்கு சீட்டு தருவது அப்படின்றது யோசிக்கத்தக்க ஒரு பெரிய கேள்விக்குறிதான் மக்களே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான். அதனால் அவர் வந்து பொறுத்திருந்து இந்த சீட் விஷயத்தில் ரொம்ப முக்கியமாகவும் கவனமாகவும் முடிவெடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம், திமுகவில் கூட்டணியில் இருந்து ஏதாவது ஒரு கட்சி விலகுகிறதா? ஏனென்றால் அவர்களுக்கு சீட்டு தரவில்லை என்றால் கண்டிப்பாக விலகிவிடுவார்கள். யார் தரார்களோ அவர்களுடன் கூட்டணி சேருவார்கள். இல்லை என்றால் அவர் அவர் தொகுதியில் மட்டும் ஜெயித்து கொண்டு போயிடுவார். அதனால் இப்பொழுது கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் திமுகவிலிருந்து விலகுமா அப்படின்ற கேள்விக்குறிதான் மக்களை விலகியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த கட்சி விலகிறது, எந்த கட்சிக்கான சீட்டு வந்து அதிகமாக தருகிறார்களா என்று. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பல கட்சிகள் கூட்டணி சேர்ந்துருக்கு. ம் விடுதலை சிறுத்தை கட்சி அப்படி இருக்குது, நிறைய கட்சி இருக்குது. இதிலிருந்து ஏதாவது பெரிய ரெண்டு தலைகள் போனாலும் கூட இது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு. அதாவது ஆல்ரெடி அதிமுகவில் மிகப்பெரிய பின்னடைவு தாங்கி தான் இருக்கிறது. ஏனென்றால் அது செங்கோட்டையனிலே ஜெயக்குமார் நீக்கம் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு அப்படின்ட்டு நிறைய சில நிர்வாகிகள் வந்து திமுகவுக்கு தவறாங்க அப்படின்னு நிறைய சிக்கல்கள் மற்றும் குழப்பங்கள் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அதே போல் திமுகவில் அது தொடர்ந்தால் கண்டிப்பாக அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வெல்லப்போவது தவெக என்று உறுதியாக கூறலாம். ஏனென்றால் இரு கட்சிகளும் இப்போ பலமாக இல்லை. எதிர்கட்சிகளாகிய அதிமுகவும் சரி திமுகவும் சரி இப்பொழுது இந்த மாதிரி குழப்பங்கள் ஏறினால் அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பின்னடைவு தான் அது. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வெல்லப் போவது என்று. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களை, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.